ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதிய சாப்பாடு என்னென்னு பார்க்கலாம். சுட சுட சோறு வடித்து வச்சுருக்கேங்க பாருங்கள். அடுத்து ரசம். இது வந்து ரசங்க, இந்த பாருங்க, தக்காளி போட்ட ரசம். அடுத்து இங்கே பாருங்கள், மீன் குழம்பு. இது வந்து சீலா மீன். சீலா மீன் முருங்கைக்காய், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வறுத்தரைச்ச குழம்பு. அடுத்து இங்கே பாருங்கள், இது வந்து மரச்சினி கிழங்குங்க. மரச்சினி கிழங்கு வந்து தாளித்து வச்சுருக்கேன். இது வந்து மரச்சினி கிழங்கும் மீனும் கூட சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை வந்து நம்ம மரச்சினி கிழங்கு மசியல் மாதிரியும் வைக்கலாம், மிளகு பொடியெல்லாம் போட்டு. ஆனால் நான் சும்மா தாளித்து வச்சுருக்கேன். பாருங்க, மரச்சினி கிழங்கு தாளித்தது, மீன் குழம்பு, ரசம், சோறு. வாங்க எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.